கள்ளி கொப்பை முறித்தாள். இந்த ஓடிக்கிறேன் இந்த முறிக்கிறேன்
ஆமா, இந்த ஒடிக்கிறேன் இந்த மறிக்கிறேன்
இழந்தோடி சென்று எடுத்தாள் முறித்தாள்.
எழுந்தோடி சொல்லி அடித்தான் முடித்தாள்.
கள்ளிய கள்ளிகை பிள்ளையாக்கி
எங்கள்ளிய கள்ளி கை பிள்ளையாக்கி
அடுப்பிலே இட்ட கனலது போலே
அடுப்பிலை இட்டானது போலி
ஆண் பிள்ளை அழுதிட அவன் பிறகாலே
ஆண் பிள்ளை எழுதிட அவர் வீரகாலை
ஓடுவாள் தட்டி பிறகை தொடர்ந்து
ஓடுவான் செட்டி பிறகி தொடர்ந்து
என்று வணிகேசனோடு கண்டனையமாதி
என்று வணிகேசனோடு கண்டிளைய மாதி
இருவிழிகள் அதிர சுடர் அழகு பெறவேதான் கொண்டை உதறிய கையால் முடிந்து
கொண்டை உதறி கையால் முடித்து
போதுவல மங்கள தான் அழகு காண
போதுவர மங்கள ஞானழகி காணே
ஒரு கோடி கஸ்தூரி பொட்டத மயிலங்க
குணமோடு கஸ்தூரி போட்டதுவம் வீட்டி
ஒக்கரையில் பிள்ளை தன்னையும் கொண்டு
ஓங்கார பிள்ளை தன்னையும் கொண்டி
ஓடுவாள் தட்டி பிறகால் இசக்கி
ஓடுவான் செட்டி வீரகால் இசைகி
பாலகன் கையிலே இருக்கிற சட்டி
பாலகம் தன்னை கையிலே சட்டி
உம்மை நினைத்து கழுகுத பிள்ளை
உன்னை நினைத்து அழுகுதே பிள்ளை
ஓடுகிறீர் பெத்த பிள்ளை முகம் பாராமல்
ஓடுகிற பற்றி பிள்ளை முகம் பாராமல்
அல்லனைய குள்ளல் மாய இசக்கி
அல்லனையே குழல் மாயி இசைக்கு
ஆண் பிள்ளை அழுதிட பலகை ஊர் நோக்கி ஓடினாளே.
ஆ
மூதேவி மந்திரத்தை
அந்த மோதேவி மந்திரத்தி
சட்டி முகமதியிலே ஏவுவாளா.
அந்த மகந்த நீலை எவ்வளா மோதேவி வந்தனையே உங்களால தெரியாமல் உறங்குவான கண்டிருந்த பட்டினந்தான் கண்டுடனே நகட்டவில்லை இவள பத்திரமா நகட்டவில்லை அந்த பையனுடைய சென்றெடுத்தான்.
ஏ மூதேவி வந்தடைய ஏ முடியாமல் உறங்குவானா? ஏ கையிருந்த பத்திரமோ ஏ கைத்துடனே நகண்டு விழ ஏ பத்திரமோ நகண்டு விழ ஏ பைந்தொடியா சென்றெடுத்தாள். ஏ ஆதிவரா நீ சாட்சி ஏ அம்மையுமை சாட்சி என்றாள்.
ஆதி ஆதிவரா நீ சாட்சி அமையுமே சாட்சி என்றாய்.
ஏ பாலகனை கையில் வைத்து ஏ பரமசிவா சாட்சி என்றாள்.
இந்த பாயனை கையிலிடுது இந்த பரமசிவா சாட்சி என்றாய் என்பதை தான் கொள்ளுகிறேன்.
ஏ என்படி நான் கொள்ளுகிறேன். ஏ இறையவரே சாட்சி என்றாள்.
அந்த ஏயவர் சாட்சி என்றாய்.
ஏ சூரியனை சாட்சி என்று ஏ துடையிடையால் இசக்கியம்மை ஏ நேர சட்டி வழியேறி ஏ நீதியான இசக்கியம்மை அவள் தொண்டை தனை விழந்தாள்.
சூரியனே சாட்சி என்றே தொழிலையான் சகியாமி ஏழு நேர்கட்டே மடியாரி நீலியானே சகியாமி தொண்டை தானே விளைந்தாய்.
ஏ தொள்ளுதுர சேராட ஏ கொண்டு வந்த பிள்ளை தன்னை ஏ கோலகள்ளி கொப்பாக்கி ஏ நெஞ்சதிலே தானாட்டி ஏ நெடுநேலே மாகிசக்கி அவள் ஒன்றை தனை விடந்தாள்.
அந்த தொள்ளுர சேராடி கொண்டு வந்த பிள்ளை தன்னை கோலகளி கொப்பாகி அந்த இந்த வழி நானாட்டி நெடுநீலி மாயசகி தொண்டை தேனை விழுந்தாய்.
ஏ குடலை பிடுங்கி அம்மை ஆனந்தன் குடல் பிடுங்கி குட மாலை போட்டு நின்றாரே.
குடலை வேடுங்கியவள் ஆ
ஏ ஆனந்தனே வெளியெடுத்து ஆயிழையாள் இசக்கியம்மை ஏன் அந்தரமாகவல்லோ ஏன் ஆயிழையும் தான் பறந்தாள்.
ஆனந்தனே வழியெடுத்து இமையாயிலை சகியமை மகவல்லம் இந்த ஆயிலைய தன்மாராய் பரந்தாளை நீலியமை அன்புடனே தான வந்தாள்.
ஏன் பறந்தாள நீலியம்மை அன்புடனே தானே வந்தாள். ஏன் ஆதி சிவா நின்று விட்டேன்.
அரசு இருக்கிறது அடியனைக்கு பிறந்தாரோ வரமேதே பாடுதலாய் கேட்டபோது ஆனந்த செட்டிதானை கொண்டனது நீலியமை பக்க பழுத்தவளும் கண்டாரே கோலமாகி அம்மைய வருவங்கள் ஆறாளே அன்புடனே கல்யாண மத்தியிலே காரியே வந்துடுவாள்.
ஏன் அடியனுக்கே வரந்தாரு. ஏன் வரமது தாரமன்றி ஏன் வாடுதலா கேட்ட போது ஏன் ஆனந்தன் செட்டி தன்னை கொண்டதொரு நீலியம்மை பக்க பழுத்தவள் போல் கண்டாரது ஒரு வாரி ஏன் அம்மையவள் கோலம் கொண்டு ஏன் வாராளே அப்பொழுது ஏன் கரையாளர் மத்தியிலே காரிய வந்திருந்தாள். ஏன் அப்போது கரையாளர் ஏன் அன்புடனே சொல்லுவாரா மகனும் மருமகளும் ஏன் இலங்கமதில் இருக்கிறார்.
அப்பொழுது கல்யாணல் அன்புடனே சொல்லுவாளாம். மகோ மருமகளும் இளவரையில் இருக்கின்றான்.
ஏன் மருமகள் தான் எனக்காரு, மருமகள் தான் எனக்காரு, என மாமியார் தான் அவள்காரு.
அந்த மருமகள் தான் எனக்காரி, மருமகள் தான் எனக்காரி, மாமியார் தான் அவன் கீதி
ஐயா என்று சொல்லி இசக்கியம்மை ஏ ஏந்தளையால் ஏது செய்தாள்?
என்று சொல்லி சகியமை எந்த யாழ் எது செய்தாய்?
பரல் போறோம் என்று சொன்னோம்.
அனைத்து சுத்தம் சிறந்து பார்த்தாய்.
இலங்கமதை திறந்து பார்த்தார். எழுபது பேர் கரையாளர் திறந்து பார்க்க வேளையிலே ஆனந்தன் செட்டியவன் ஆனந்த செட்டியவன் அவனுமே இறந்திருக்க
இழந்திலிருந்து தெரியாமல் திறந்து பார்க்கும் வேலை இல்லை. ஆனந்த செட்டியவள் ஆனந்த செட்டியவள் அவனுமே இறந்திருக்கு.
இறந்திருந்த செய்தி தன்னை ஏந்தளையால் கண்ணில் கண்டாள்.
இறந்திருந்த செய்தி தன்னை ஏந்திரியாள் கண்ணில் கண்டாள்.
பரல் போவோம் என்றோமே ஏ பழிபோங்க என்ன உரைத்தாள்.
பரலோகம் இண்டோமி பழிபோக என்றுரைத்தாள்.
ஏன் அந்த வார்த்தை காதில் கட்டி அழகுடைய கரையாளர் அறுபத்தொன்பது கரையாளர் அவர்களும் இறந்து விட்டார்.
அந்த வாதை காதில் வேண்டி அளவுடைய கரியாளல் அறுபத்தொன்பது கரியாளல் அவர்களுமே இறந்து விட்டாள்.
எல்லோரும் இறந்த போது எல்லோரும் இறந்த போது அதிலே ஒரு கரையாளர்
எல்லோரும் இறந்த போது எல்லோரும் இறந்த போது அதில வரி கரியாளல்
அண்ணனோ தங்கையுமாய்
அண்ணனாதகையமாய்
ஆயிழையார் இருவேரும் ஏ அண்ணனோட தங்கையுமாய் ஏ அன்புடனே வாரபோது அண்ணனான நீலராஜன் ஏ அழகுடனே வருவானா.
அண்ணனான நீலராஜல் அளவுடனே வருவான்.
ஏ ஆடலோடு பாடலுமாய் ஏ அன்புடனே ஓடி வாரா.
ஆடலோடு பாடலுமாய் அண்ணனே ஓடிவாரான்.
ஏ ஓட்டாம பெருநடையோ ஏ ஓடி வாரா நீலராஜன்.
ஓடுவான சாடுவான ஓடிவாரா நீலராஜல்.
நீலவன் வருகண்டி ஏ ஆதி வெள்ளி கையிலே ஏ அரணாரை தான் வணங்கி ஏ கொல்ல வர வெல்ல வர ஏ கொலைபலிகள் செய்ய வரும் ஆலிகளை சூலிகளை பச்சைப்பிள்ளை தாசிகளை ஏ ஈனாத மலடுகளை நான் இணைவிடமாய் உருக்க வரும் ஏ என்று சொல்லி நீலராஜன் என்று சொல்லி நீலராஜன் ஏற்ற வரம் கேட்பானா.
நீலன் உறவு வேண்டி இந்த ஆதிவள்ளி கையில இல்லை அரணாரை தனணங்கி கொல்லவரா வெல்லவரா இவர கொலவிளைகள் செய்யாரா பாலிகளை சொலிகளை பச்சைப்பிள்ளை ராசிகளை கலையாதவனடி ஓடியா என்று சொல்லி நீலராஜல் என்று சொல்லி நீலராஜல் ஏற்ற வரம் கேட்பானான்.
ஏ கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் ஏ கிருபையிடம் தான் கொடுத்தார்.
கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் கிருபையுடன் நான் கொடுத்து யாரும் வருவாங்கி நீலராஜன் ஆராணி பூலோகம் பூலோகம் ஆனதிலே.
வரவாங்கி நீலராஜன் வாரானே பூலோகம் பூலோகம் ஆனதிலே பூஜை கொள்ள வேணுமென்று.